அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சனிக்கிழமை லைவ் கம்பல்சரி இருக்குது. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட லைவனும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ கமெண்ட்ஸ் வருதோ அதை வந்து நான் வந்து பிளான் பண்ணி லைவுக்கு கரெக்டாக மூணு மணிக்கு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து பயன்படுறது நல்லது. இதில் வந்து வெறும் ராசி பலன் மட்டும் கிடையாது, சுய ஜாதகம், அதாவது உங்களோட ராசி பிறந்த தேதி பிறந்த விவரங்களை வச்சு பலன் சொல்லப்படும். நாள் முழுக்க இன்னைக்கு வந்து சராசரி ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு எல்லாருக்கும் நல்லபடியாக போகிறதுக்கு வாழ்த்துக்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஆறு ராசிக்கான பலன் இருக்குது. அடுத்த ராசிக்கான பலன் தேவைன்னா உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, மூணாவது வாரம் வேறு, பௌர்ணமி திதியும் இருக்குது. நல்ல ஒரு விசேஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. துர்கைக்கு வழிபடுறதும் அம்மனுக்கு வழிபடுறதும் உகந்ததாக இருக்குது. திதி பார்த்திங்கன்னா சதுர்தசி திதி மதியம் ரெண்டு எட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பௌர்ணமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா உத்திராட நட்சத்திரம் பகல் ரெண்டு இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு திருவோண நட்சத்திரம் இருக்குது. இப்போ யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகமும் இருக்குது, மரண யோகமும் இருக்குது. சுபகாரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளாக கிடையாது. பகலுக்குள்ளே நல்ல காரியங்கள் செய்கிறது நல்லது. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தைந்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தி மூணுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டோன்னா காலையில் பத்து நா முப்பத்தொம்போது முதல் பன்னெண்டு பதினஞ்சு பதினாலு வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பக மதியம் மூணு இருபத்தி நாலுலேருந்து நாலு ஐம்பத்தாறு வரைக்கும் ஐம்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது ஐந்து வரைக்கும் இருக்குது. உத்திராட நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சதுர்தசி திதியில் பொறுத்தளவுக்கு கறி சாப்பிட்றது, பயணம் செய்கிறது, திருமணம் இல்லாத சுபகாரியங்களை செய்யறதுக்கு ஏற்றது. மற்றபடி நாளை பொறுத்தளவுக்கு சராசரியாக சுபகாரியங்களுக்கும் நல்ல காரியங்களுக்கும் ஏற்ற நாளாக இருந்தாலும் யோகம் சரியில்லாத மாதிரி இருக்குது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் பார்த்தோம்னா மேஷ ராசிக்கு இன்பம், ரிஷப ராசிக்கு தனம், மிதுன ராசிக்கு அனுகூலம், கடக ராசிக்கு சிக்கல், சிம்ம ராசிக்கு புகழ், கன்னி ராசிக்கு நம்பிக்கை, துலாம் ராசிக்கு விவேகம், விருச்சிக ராசிக்கு புகழ், தனுசு ராசிக்கு ஜெயம், மகர ராசிக்கு ஆரோக்கியம், கும்ப ராசிக்கு ஆதாயம், மீன ராசிக்கு வெகுமதி. நாளை சரியாக பயன்படுத்திக்கிங்க, நல்லதாக இருக்கும். நல்லபடி இருக்கட்டும். வாழ்த்துக்கள்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகளும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் முன்னேற்றம் தர வகையில் பல ஆதாயங்கள் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் இருந்து மற்ற கிரகங்களோட பார்வைகளும் செயல்களும் பார்க்கும் போது நாள் கொஞ்சம் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. ச வேலைகளில் வ தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள். குடும்பங்களில் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. மகிழ்ச்சி தர நாளாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மனசு விட்டு உங்களுக்கு விருப்பமான செயல்களை செய்யறதுக்கும் உங்களோட நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றிக்கவும் உகந்த நாளாக இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் இருக்குது. பலன் தர விதத்தில் நாள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். உங் இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு உற்சாகமும் வேடிக்கையும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மகிழ்ச்சி நிறையவே இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய விதத்தில் இருக்குது. உறவினர்கள் வருகை, குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் இருக்குது. தொழில் வளர்ச்சிக்கு குடும்பத்தாரோட ஆதரவும் நல்ல ஒரு முன்னேற்றமும் தெரிகிற மாதிரி இருக்குது. தொழில் சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும் முக்கிய விஷயங்களை ஆரம்பிக்கிறதுக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. பலன் தர விதத்தில் நாள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். பாதிப்புகள் எதுவும் இல்லை. வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்குது. உங்களோட நாளை திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை உங்களோட குறித்த நேரத்தில் முடிக்கிறதுக்கும் தன்னம்பிக்கையோடைய செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட புதிய யுக்திகளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற வேலைகள் எல்லாமே உங்களோட வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். தொழிலையும் வியாபாரம் லாபம் நல்லாவே வரா மாதிரி இருக்குது. சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு, உ தொழில் வளர்ச்சிக்கு இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட சமநிலையான அணுகுமுறை இருக்குது. மனசு விட்டு நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. உறவில் நல்லிணக்கம் நல்லாவே இருக்குது. புரிதல் நல்லா இருக்கும். சில விஷயங்களை ரெண்டு பேரும் பேசி முடிவெடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. தனக்கூட இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் ஒன்றா வெளியில் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மனசு புத்தி எல்லாமே இன்னைக்கு தெளிவாக இருக்கிறதுனால உறவுகளுக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான நிலை தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சிகரமாகவே இருக்குது. சாதகமாகவும் இருக்குது. எதிர்பார்த்த பண வரவும் இருக்கும். பணத்தை சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி நல்லாவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பணவரவு ச அதிகமாக இருக்கிறதுனால செலவுகளும் கொஞ்சம் சந்தோஷத்துக்கான செலவுகள் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் இல்லை. அதனால் பாதிப்புகள் எதுவும் இல்லை. அதிக அளவில் சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது. ஆ ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற நேர்மறையான ஆற்றல், அதாவது பாசிட்டிவ் ஆட்டிடியூடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தையும் சிறப்பாக வச்சுருக்கும். குறைபாடு இல்லாத நாளாக தான் மேஷ ராசிக்கு இருக்குது. மகிழ்ச்சியான நாளாக கொண்டு போங்க. இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு கிரகநிலைகள் ஒரு சில கிரகநிலைகள் ரொம்பவே சாதகமாக இருக்குது. ஒரு சில கிர கிரகநிலைகள் பாதகமாக இருக்குது. குறி ஆனாலும் சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்து கிரகநிலைகளோட பார்வைகளை வச்சு பார்க்கும் போத சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். சில பதட்டங்களும் குழப்பங்களும் இருக்கத்தான் செய்து. தெளிவான சிந்தனைகள் கிடையாது. நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு செய்கிற வேலைகளில் பொறுமையாக செய்ய வேண்டியதும் அமைதியாக இருக்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. எந்த விஷயத்துக்கும் சீரியஸ் ஆகாதீங்க, பதட்டப்படாதீங்க, கோவப்படாமல் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். காரணங்கள் பசங்களால் வீண் பிரச்சனைகளோ வீண் செலவுகளோ ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்குள்ள ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கவனமாக கையாள வேண்டியது, சூழ்நிலைகளை பொறுமையாக பார்த்து ஹேண்டில் பண்ண வேண்டிய நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகலாம். நீங்கள் எந்த ஒரு மகிழ்ச்சியும் பெருசாக எதிர்பார்க்க வேண்டாம். அமைதியாக இருக்கிறதும் ஆன்மீக ஈடுபாடும் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். பலன் தர விதத்தில் நாளை கொண்டு போகணுன்னா செய்கிற செயல்கள், காரியங்கள், பேசுகிற வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து செஞ்சிங்கன்னா பிரச்சனை இல்லாத நாளாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி எதிர்பார்ப்பு, அந்த எதிர்பார்ப்புக்கு ஏமாற்றங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. முன்னேற்றங்கள் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓவர் ப்ரெஷர்னால தவறுகள் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட வேலைகளை கவனமாக கண்ணும் கருத்துமாக தவறுகள் இல்லாமல் செய்ய நினைக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை காலையிலேயே திட்டமிட்டு செய்கிறது பலனளிக்கிற மாதிரி இருக்கும். பிரச்சனை இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்யுங்க. அடுத்தவங்களோட ஆதரவை எதிர்பார்க்காம நாளை வந்து புத்திசாலித்தனமாக சூழ்நிலைகளை நிதானமாக கையாள வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட பேசும்போது கொஞ்சம் கட்டுப்பாடு இழக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நிறைய விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது அன்பை அன்பை கெடுக்கிறதுக்கும் உங்களுக்குள்ளே இருக்கிற புரிதலை உடைக்கிறதுக்கும் அது உதவியாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சூழ்நிலைகளை பொறுமையாக கையாளுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துகிட்டு கோவப்படாமல் துணைக்கிட்ட அமைதியாகவும் நட்பாகவும் பேசி பழகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பான நாளாக கிடையாது. எதிர்கால தேவைக்காக ஒவ்வொரு பணத்தையும் சேமிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கட்டாயங்கள் நிறையவே இருக்குது, சேமிக்க வேண்டிய கட்டாயங்கள். செலவுகள் இன்றைக்கி தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். எதிர்பாராத வீண் விரயங்களாக வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கொஞ்சம் கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்கள் உஷ்ணம் சம்பந்தமாக கண்களில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்கும். தேவைப்பட்டால் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்குங்க. ஆரோக்கியத்தை கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வெளியில் எதுவும் அதிகமாக சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய பொறுப்பான நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு ராசியை பொறுத்தளவுக்கு உங்களோட ராசிக்கு சில கிரகங்கள் நல்லாவே இருக்குது. தெளிவும் சிந்தனைகளும் கொடுத்தாலும் எட்டாம் இடத்து சந்திரன் ஏகப்பட்ட குழப்பத்தையும் பய உணர்வையும் தரத்துக்கு ரெடியாக இருக்காரு. மனசில் தேவையில்லாத இனம் புரியாத வருத்தங்களோ கவலைகளோ இருக்கத்தான் வாய்ப்பாக இருக்குது. நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது. பதட்டங்கள் அதிகமாக இருக்கும். பதட்டத்தினால சில தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் எல்லாமே கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்யுங்க. அடுத்தவங்க கிட்ட பேசும்போது ரொம்பவே வார்த்தைகளில் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்துக்குள்ள சூழ்நிலைகள் அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. வீண் பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்கும். உங்களை சுற்றி இன்றைக்கி நடக்கிற ச எல்லா விஷயத்தையும் சகஜமாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. பொறுமையோடையும் அமைதியாகவும் இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. செய்கிற காரியங்களில் பாதிப்புகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் இன்றைக்கி ரொம்பவே கவனம். உறவினர்கள் வருகையால் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. நிதானமாக பார்த்து பேச வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. நாளை வந்து பொறுமையாகவும் நிதானமாகவும் கொண்டு போனீங்கன்னா அதிக அளவில் பாதிப்புகள் இல்லை. கூட பிறந்தவங்களோடையும் சரி வீட்டுக்குள்ளேயும் சரி எந்த ஒரு வாக்குவாதம் இல்லாமல் அமைதியாக சூழ்நிலைகளை கையாண்டிங்கன்னா போதும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகள் அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இல்லை. உங்களோட வேலைகள் அதிகமாக இருக்கிறதுனால பயத்தில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளை உங்கள் திறமையெல்லாம் பயன்படுத்தி திறம்பட செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட அணுகுமுறை பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷ்னலாக இருக்கணும். செய்கிற வேலைகளை ஏனோ தானோன்னு செய்யாதீங்க. தவறுகளை செஞ்சுட்டு பின்னாடி வருத்தப்பட்டு பிரயோஜனம் இருக்காது. ஒரு சிலருக்கு வேலையில் ரொம்பவே கவனம். ஏன்னா ப வேலை இழப்புக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பேர் கெடாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட நீங்கள் அதிக சொந்த கொண்டாடக்கூடிய நாளாக இல்லை. முடிஞ்ச அளவுக்கு உறவை வந்து பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. தனக்கூட பேசும்போத வார்த்தைகளை கவனம். அதிக உரிமை எடுத்துக்கிட்டு கோவப்படுறதோ பதட்டப்படுறதோ வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வெளியில் கூப்பிட்டு போங்க. மனசை விட்டு சில உங்களோட பிரச்சனைகளை சொல்கிறது ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் புரிதல் அதிகப்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வளர்ச்சி வரவு சிறப்பாக இல்லை. எல்லா அதாவது எதிர்காலத்துக்காக சேமிக்க வேண்டிய கட்டாயம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் கையில் பணப்பற்றாக்குறை ஏற்படுற மாதிரி இருக்குது. சேமிப்பு கரையாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. கவனமாக பணத்தை கையாளுங்க. பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்த்துருங்க. வெளியில் போகாதீங்க. காய்ச்சல் ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருங்க.
பொறுமையாக நாளை புத்திசாலித்தனமாக அமைதியாக கொண்டு போங்க. பதட்ட பதாட படாதீங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு கிரகநிலைகள் பல கிரகநிலைகள் சாதகமாக இருக்குது. சில கிரகநிலைகள் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. குறிப்பாக சந்திரன் பார்த்தீங்கன்னா உற்சாகமாகவும் உங்களை மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கக்கூடிய இடத்துல இருந்து பார்வையும் இருக்குது. நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட எதிர்காலம் கனவுகள் எல்லாத்தையும் இன்றைக்கி நீங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். எதிர்காலத்துக்கான திட்டங்கள் தீட்டத்துக்கும் முடிவெடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. வீட்டில் உறவினர்கள் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். நாள் முழுக்க உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, சாதகமான நாளாக தான் இருக்குது. உங்களை சுற்றி அமைதியான சூழ்நிலைகள் நல்லாவே இருக்குது. எல்லாரு கூடயும் அனுசரித்து போவீங்க. அந்த மனநிலை நாளை உங்களுக்கு சாதகமாக்க உதவியாக இருக்கும். செய்கிற செயல்கள் காரியங்கள் அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். தெளிவான சிந்தனைகள், நல்ல ஒரு பக்குவமான நாள், எல்லார் கூடயும் மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இதனால பல ஆதாயங்கள் உங்களை தேடி வரும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாளை வந்து சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்ககிட்ட உற்சாகமும் தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்கும். நாளை வந்து சிறப்பாக கையாளவும் பயன்படுத்திக்கிறதும் கண்டிப்பாக நல்லது. முக்கிய முடிவுகளை தாராளமாக இன்றைக்கி எடுக்கலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணி சூழ்நிலைகள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட குறைவான முயற்சி இருந்தாலே போதும், வேலைகளில் வெற்றி பெறக்கூடிய விதத்தில் வேலைகள் இருக்குது. எல்லா வேலைகளையும் நேரத்துக்கு செஞ்சு முடிப்பீங்க. நீங்கள் செய்கிற வேலைகளுக்கு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மனசை விட்டு உங்களோட வேலைகளை திருப்தியாக செய்வீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க உ மனசு விட்டு உங்களை பாராட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். செய்கிற செயல்களுக்கு உங்களோட புதிய யுக்திகளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ப கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அர்ப்பணிப்போட தன்னை தொண கூட பேசுவீங்க, மனசு விட்டு பேசுவீங்க, அவங்கள அனுசரித்து போவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நேரங்கள் நிறையவே இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. தொணக்கூட சேர்ந்து முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கும் எதிர்கால வளர்ச்சி குறித்து பேசுகிறதுக்கும் ஏற்ற நாளாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா தொணக்கூட மகிழ்ச்சியான நாளாக இன்றைக்கி கண்டிப்பாக இருக்கும். பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்பத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அது தேவையான செலவுகளாக தான் இருக்குது. அது பெரிய பாதிப்புகள்லாம் ஒன்றும் இல்லை. என் ஆனாலும் கொஞ்சம் சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா அது சேமிப்பும் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்கிறது நல்லது. அது தேவையில்லாத செலவுகளை தவிர்த்தது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக கால் வலி மட்டும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்குங்க. மற்றபடி பெ பெரிய பாதிப்புகள்லாம் இல்லை. ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருங்க. மகிழ்ச்சியாகவே இந்த நாள் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு கிரகநிலைகள் சின்ன சின்ன குழப்பங்கள் கொடுக்கும். ஆனாலும் உங்ககிட்ட உங்களோட ராசிக்கான அது சந்திரன் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கிறது உங்களை சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்க உதவியாக இருக்கும். எதிர்பாராத பண வரவுகள் இருக்குது, எதிர்பாராத சந்தோஷங்கள் இருக்குது. நல்ல ஒரு மகிழ்ச்சிக்கு நிறைவான சில கா காரியங்கள் உங்களை சுற்றி நடக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகள் எல்லாமே அனுகூலமாக தான் இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்கள் நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். பாதிப்பு இல்லாத ஒரு நாளாக இருக்குது. ஆனாலும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் உற்சாகமாகவும் இன்றைக்கி நல்லாவே நாளை கொண்டு போவீங்க. செய்கிற செயல்களில் காரியங்களில் நல்ல ஒரு பலன் தர விதத்தில் உங்களோட செயல்பாடுகள் இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. உறவினர்கள் வருகை இல்லைன்னா விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிற மாதிரி இருக்குது. கோயிலுக்கு போகிறதும் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. உங்களோட நேர்மறையான எண்ணங்கள் நான் மனநிலை நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு ரொம்பவே மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்துக்குள்ள குடும்பத்தாரோட ஆதரவும் நண்பர்களோட சந்திப்பும் இன்னைக்கு மனசுக்கு நிறைவை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சாதகமான விஷயங்கள் சுற்றி நடக்கிறதுனால மனசுக்கு நிறைவான நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் திறம்பட செய்யக்கூடிய காரியங்கள் நல்லாவே இருக்கும். எல்லா வேலைகளையும் திட்டமிட்டு கவனமாக செய்வீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய விதமாக இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு உதவியான ஒரு நாளாக இருக்குது. பாதிப்புகள் இல்லாத நாள், மகிழ்ச்சியாக வேலைகளை செய்யக்கூடிய நாள், மனநிறைவோடையும் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நாளாக தான் இன்றைக்கி அமையும். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பும் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியை பராமரிக்க நல்லாவே அனுசரித்து போவீங்க. நல்லா விட்டு கொடுத்து போவீங்க. ஒன்றா வெளியில் போக வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. மனசு விட்டு சில முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். துணை கூட நாளை வந்து ப பகிர்ந்துக்கிற விதம் உங்களுக்கே திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு செலவு ரெண்டும் இருக்குது. செலவுகள் பார்த்திங்கன்னா தேவையான அத்தியாவசிய செலவுகளாக இருக்குது. வரவுகள் அதிகமாக இருக்கிறதுனால சேமிப்பும் பயனுள்ள செலவாக தான் இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு பணத்துக்கு உண்டான திட்டங்கள் தீட்டுறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக முதுகு வலி ஏற்படலாம். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நீண்ட நாள் ப்ரெஷர் இன்றைக்கி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பொறுமையாக நாளை உற்சாகமாக கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பாதிப்புகள் இல்லாத நாள். பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நாளை வந்து திட்டமிட்டு அதை அதன்படி சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வெற்றி அடைய வாழ்த்துக்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பல கிரகங்கள் சாதகமாக தான் இருக்குது. சில கிரகங்கள் பிரச்சனையை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா ஏழாம் இடத்து சனி, பன்னெண்டாம் இடத்து கேது, ராசியில் செவ்வாய், ஐந்தாம் இடத்து சந்திரன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட நாளை வந்து கொஞ்சம் கெடுக்கிறதுக்கு ரொம்பவே முயற்சி செய்கிறாங்க. ஆறாம் இடத்துக்கு ராகுவும் வந்து ரொம்பவே பார்த்து நடந்துக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கும். நாள் முழுக்க கொஞ்சம் உங்ககிட்ட அவசரமும் பதட்டமும் இருக்கக்கூடாது. சிந்தனைகள் தெளிவாக இருக்கிறதுக்கு நாளை வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். நீங்கள் பதட்டத்தில் செய்கிற காரியங்கள் பிரச்சனைகளில் போக வாய்ப்பு இருக்குது. குடும்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தேவையில்லாத பிரச்சனைகளை செய்யக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலைகளும் காரியங்களும் நிறையவே இருக்கிறனால உங்களை நீங்களே ஓவர் ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க. கூலாக நாளை கொண்டு போகிறதுக்கு அவசியமாக அவசியமாக இருக்கணும். இன்றைக்கி நாள் முழுக்க நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களை விழிப்புணர்வோடு செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது செய்கிறதா இருந்தால் அதை தள்ளி போடுறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகையால் தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கும். அதனால் சுபகாரியங்களை சுப முக நிகழ்வுகளை கொஞ்சம் தள்ளி போட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். நாளை வந்து பலன் தர விதமாக கொண்டு போகணுன்னா உங்ககிட்ட தைரியமும் உறுதியும் தேவை. நாளை மெச்சூர்டாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. மும்முரமாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை செயல் செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட சிறந்த செயல்திறனுக்கு கூடுதல் முயற்சிகள், கூடுதல் அதாவது கடின உழைப்புகள் தேவைப்படுற மாதிரி இருக்குது. அவ்வளோ ஈஸியாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை முடிக்க முடியாது. சரியான முறையான திட்டமிட்ட செயல்பாடு அவசியமாக தேவை. அதுவும் முன்னுரிமைப்படுத்தி செய்ய வேண்டியது அவசியம். ஏன்னா வேலை ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறனால தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற காரணமாக இருக்கிறனால அதை தொணக்கிட்ட கோபமாகவும் எரிச்சலாகவும் வெளிக்காட்டி ரெண்டு பேருக்குள்ளேயும் இல்லை உள்ள புரிதலை குறைச்சிக்கிட்டு சந்தோஷம் இல்லாத நாளாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கும் அமைதியாக நாளை கொண்டு போகிறதுக்கும் அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக இருக்குது, ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுறதும் சாதுரியமாக செலவு செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்கும். பொறுமையாக பணத்தை கையை செலவு செய்யும் போது கவனமாக பார்த்துக்குங்க. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். சேமிக்க முடியாது, கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக பிரச்சனை இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தொண்டை வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஒவ்வாமை மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளியில் சாப்பிட்றத தவிருங்க. வீட்டு உணர்வும் வீட்டு உணவும் ஆரோக்கியமான உணவும் சாப்பிட்றது நல்லது. நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் தேவை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி வர லைவ் சாட்டர்டே மூணு மணிக்கு கம்பல்சரி இருக்குது. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அடுத்த ஆறு ராசிக்கான வீடியோ லிங்க் பார்த்தீங்கன்னா எண்ட் ஸ்க்ரீனில் இருக்குது.
இது வ- ஆடி ஆகஸ்ட் மாத பலனும் என் ஸ்க்ரீனில் இருக்குது. அதை பார்த்து பலன் அடையிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள். லைக்கு, சப்ஸ்கிரைப், ஷேர் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ அவங்களோட ஐடியெல்லாம் நோட் பண்ணி லைவ்ல வந்து ஸ்பெஷல் ப்ரெடிக்ஷன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. நல்லா டீட்டெயிலாக கொடுக்கலாம். என்ன கேள்வி வேணாலும் பலன் தரப்படும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவைப்படுது. ஷேர் பண்ணுங்கள். நிறைய லைக்ஸ் வரட்டும், நிறைய கமெண்ட்ஸ் வரட்டும். லைவை வந்து நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருங்க. நன்றி, வணக்கம்.